வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். சென்னையில் குழந்தை ஒன்று அந்தரத்தில் தொங்கும் வீடியோ காட்சிகளும் குழந்தையை மீட்கும் காட்சிகளும் இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சென்னை ஆவடி அருகே திருமுல்லைவாயிலில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அங்குள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வருபவர்கள் வெங்கடேஷ் மற்றும் ரம்யா தம்பதியினர். இவர்களின் 7 மாத குழந்தை ஹைரின் அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனியில் உள்ள தகர சீட்டில் தவறி விழுந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக குழந்தை கீழே விழாமல் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனே கூச்சலிடவே அங்கிருந்தவர்கள் ஓடி வந்து குழந்தை கீழே விழாதபடி பெரிய பெட்ஷீட்டை பிடித்துக் கொண்டனர். அதே நேரம் மேலும் சிலர் குழந்தை தொங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு கீழே உள்ள வீட்டின் பால்கனி வழியே சென்று குழந்தையை மீட்க முயற்சி செய்தனர். ஒரு வழியாக பால்கனி வழியாக சென்ற இளைஞர் ஒருவர் குழந்தையை பத்திரமாக மீட்டு கீழே கொண்டு வந்தார். கீழே விழுந்ததில் குழந்தையின் கை கால்களில் சிறிய காயம் ஏற்பட்டதை அடுத்து குழந்தை அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் குழந்தை நலமுடன் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே குழந்தை எப்படி கீழே விழுந்தது, என்ன நடந்தது என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பார்க்கவே திகிலூட்டும் இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
டைட் பண்ண குழந்தை கீழே விழாது.
ஐயோ,
டைட் பண்ணு, டைட் பண்ணு. ஏங்க அந்த ஏசி, ஏங்க ஏசி மாத்துறது இருந்தா அந்த இது.
அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் பிடி, காலை மட்டும் பிடி, காலை மட்டும் பிடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
குழந்தை கத்துது. ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு. ஏய், காலை பிடிப்பா, கால் பிடிப்பா. பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு. அவங்க குழந்தைக்கு அம்மா
ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு இது. ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
ஐயோ,
இருங்க, இருங்க, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா?
எந்த வீட்டுல இருந்து விழுந்ததோ குழந்தை தெரியல. எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட் புடி, பெட்ஷீட்டை புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
அதை எடுத்து, இதை எடுத்துட்டாங்க, இதை எடுத்துட்டாங்க.
கீழே பெட்ஷீட்
ஐயோ
கை, கை, கையில புடி. கை புடி.
சாமி, கடவுளே கடவுளே, பச்சைமா பச்சைமா. ஐயோ, அவனால குடிக்க முடியல.
புடி, புடி, சட்டை புடி.
யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஐயோ
ஏய், இவரை பிடிங்கப்பா. ஏய், அவரை மேல ஏத்து, மேல ஏத்து, அவரை மேல ஏத்து.
ஐயோ அப்பா, அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
அவர்தான் அப்பா.
ஐயோ அப்பா.
எங்க இருந்து விட்டாங்க குழந்தை?